No way idea சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் ஒரு வழியாக ஈசா வந்துட்டோம். ஈசா எப்படி வந்தோம்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் எங்கள் ஊர்லேருந்து ட்ரெயினில் கோயம்புத்தூர் வந்தோம். ரயில்வே ஸ்டேஷன் வாசல்லையே ஈசாவுக்குள்ள பஸ் கிடைக்கும். அதில் ஏறி நாங்கள் ஒரு வழியாக ஈசாவுக்கு வந்தாச்சு. இப்போ நாங்கள் அப்படியே ஈசாவில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் உங்கள்கிட்ட வீடியோவில் காட்டுறோம் வாங்க. உள்ளே வந்தோன்னே வண்டியெல்லாம் இருந்துச்சு. அந்த வண்டி என்னன்னு பார்த்தா மாடு கட்டி இழுத்துட்டு போகிற மாதிரி இருந்துச்சு. அது எதுக்கான்னு கேட்டிங்கன்னா, நடக்க முடியல அப்படின்னா அதில் ஏறி போகலாம். அது எவ்வளோ பைசா என்னன்னு நாங்கள் சரியாக டீட்டெயில் தெரிஞ்சுக்கல. ஏன்னா நாங்கள் நடந்து போயிட்டோம். அதனால அந்த வண்டி இருந்த இடத்துக்கிட்டே என்னன்னா பேக்கு செல்லு இதெல்லாம் கொடுத்துட்டு போகிற மாதிரி இடம் இருந்துச்சு. அது இலவசம் தான். அங்கே கொடுத்தோம்னா அதுக்கு ஒரு டோக்கன் தருவாங்க. அந்த டோக்கனை பத்திரமா வச்சிருந்தோம்னா நைட்டு எட்டரைக்குள்ளே அந்த நம்ம கொடுத்த பொருளை எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம். அந்த டோக்கன் கண்டிப்பாக பத்திரமா இருக்கணும். ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லாம் பார்த்துட்டு நாங்கள் அந்த ஆதியோகி சிலை, ஈசா சிலையை பார்க்கறதுக்காக கிளம்பிட்டோம். போகும்போது நான் ஃபஸ்ட்டு காமிச்ச வண்டி இருந்துச்சுல, அந்த வண்டியில் எல்லாருமே வந்துட்டு இருந்தாங்க. அஹ் இடம்லாம் பார்க்க இயற்கையாக இருந்துச்சு. இங்கே ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னன்னா, நர்சரி கார்டன் வச்சுருந்தாங்க. அந்த நர்சரி கார்டனில் வந்து இலவசமாக மரக்கன்றுகள் வந்து கொடுக்குறாங்க. இங்கே வர்றவங்க கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிங்க. அது டைம் எத்தனை மணிக்குன்னா ஒன்பது டு ஒன்று, அடுத்தது மதியம் ரெண்டு டு அஞ்சரை வரைக்கும் இருக்கும். இந்த மரக்கன்றுகள் இலவசமாக தான் கொடுக்குறாங்க, காசு இல்லை. கண்டிப்பாக இங்கே வர்றவங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல விஷயமா இருக்குது. ஒரு வழியாக அந்த ஆதியோகி சிலை இருக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. இடமே பசுமையாக இருக்குது, சுற்றியும் மலையாக இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் ஒவ்வொரு இடமா அப்படியே காட்டுறேன். நான் பார்த்ததை உங்களுக்கும் காமிக்கணுங்கிறதுக்காக தான் நான் கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். இடம்லாம் அப்படியே இயற்கையாக இருக்குது, பார்க்கறதுக்கு நல்லா இருந்துச்சு. அப்படியே ஆதியோகி சிலை இருக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. போகிறப்ப அப்படியே ஐயாவுக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டு அப்படியே போயாச்சு. இங்கே தூரத்துலேருந்து பார்க்கும்போது சிவன் கழுத்தில் பெரிய கயிறு இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். அது உங்களுக்கு நல்லா தெரியும். பிரம்மாண்டமான சிலைக்கு இவ்வளோ பெரிய கயிறா, இது எப்படா தயாரிச்சிருப்பாங்க, எங்கேருந்து வாங்கியிருப்பாங்கன்னு யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது இதையும் முறியடிக்கிற ஒரு விஷயமா ஒரு செயல் இருந்துச்சு. அதை நான் கிட்டக்கவே போய் காட்டுறேன் வாங்க. தூரத்துல இருந்து பார்க்கும்போது கயிறு மாதிரி தான் தெரிஞ்சுச்சு. கிட்டக்க போய் பார்த்தா தான் தெரியுது, அது ருத்ராட்சத்தை கொண்டே இவ்வளோ பெரிய மாலை செஞ்சிருக்காங்கங்கிறது பெரிய ஆச்சரியமான விஷயமா தான் இருக்கு. எப்படியும் பல்லாயிரக்கணக்கான ருத்ராட்சத்தை கொண்டு இந்த மாலை செஞ்சிருப்பாங்க போல. சிலை தான் பிரம்மாண்டமா இருக்குன்னு பார்த்தா அது கழுத்துல உள்ள மாலையும் பெரிய பிரம்மாண்டமா தான் இருந்துச்சு. நாங்கள் வந்த டயத்தில் மழை பெஞ்சிச்சு. லைட்டாக கிளைமேட்டு மழை தூறலோட இருக்கும் பொழுது இந்த சிலையை பார்க்கறதுக்கு அழகாகவும் இருந்துச்சு. அந்த இடமும் நல்ல மலை பிரதேசமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் புல்வெளி நல்ல பசுமையான இடமா இருக்கிறதுனால பார்க்கறதுக்கு அழகாவே தான் இருந்துச்சு. அந்த ஆதியோகி சிலையை பார்க்கும்போது பிரம்மாண்டமாக தான் இருந்துச்சு. எப்படி செஞ்சிருப்பாங்க, அந்த உடல் வடிவங்கள்லாம் எப்படி செஞ்சிருப்பாங்கங்கும் போது ஆச்சரியமா இருந்துச்சு. அங்கே போன பிறகு ஒரு டீட்டெயில் தெரிஞ்சுச்சு. என்னன்னா, நான் கல்லால் செய்யப்பட்ட சிலை அப்படின்னு நான் நினைச்சேன். அங்கே போன பிறகு பார்த்தா தான் தெரியுது, அது ஒரு இரும்பு தகடுகளை கொண்டு செய்யப்பட்ட சிலைங்கிறது அங்கே போன பிறகு தான் எனக்கே தெரிஞ்சுச்சு. இந்த டயத்தில் நான் ஒருத்தனை பெருமைப்படுத்தணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு காரணம் என்னன்னா, தம்பி இந்த தம்பி ராகவன் தான். அந்த ஆதியோகி சிலையை டச் பண்ணாத அளவுக்கு இரும்பு கம்பிகளை கொண்டு திரிசூலம் வடிவில் ஒரு கேட்டு மாதிரி அமைச்சிருந்தாங்க. அது பார்க்கவுமே நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு.
அந்த சிலை மட்டும் பிரம்மாண்டம் இல்லை, அங்கே உள்ள இடங்கள் அனைத்துமே பிரம்மாண்டமாக தான் இருந்துச்சு. சுற்றியும் மலைகள், பசுமையான இடமா இருக்கும் பொழுது பார்க்கறதுக்கு அழகா இருந்துச்சு. சுற்றியும் பசுமையாக இருக்கிற இடத்துல இந்த சிலை இருக்கிறதே ஒரு அழகாக தான் இருக்குது பார்க்கறதுக்கு. இந்த மிகப்பெரிய சிலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கும் பொழுதே அந்த சிலைக்கு பின்னாடி ஒரு டோர் இருந்துச்சு. அந்த டோர் என்னத்துக்கு அப்படின்னு நாங்கள் அங்கே உள்ளவங்கள்ட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சிலையை பராமரிக்கிறதுக்கு உள்ளே போயிட்டு ஒர்க் பண்ணுற வேலையை பார்ப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அது முழுசாக எப்படின்னு தெரியல. இந்த வீடியோ பார்க்குறவங்க தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்கள். கோயம்புத்தூரில் நாங்கள் ஃபஸ்ட்டு வந்தது இந்த டூரிஸ்ட் பிளேஸு. நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த டூரிஸ்ட் பிளேஸையும் நான் பார்ட் ஒன் பார்ட் டூங்கிற மாதிரி வீடியோ போடுறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள், இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது கோயம்புத்தூர் வர்றவங்க இந்த இடத்த மிஸ் பண்ணாதீங்க. இந்த ஈசாவுக்கு வர்றவங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, பகலில் வர்றதை விட ஈவினிங்கில் வந்தீங்கன்னா ஈவினிங்கில் டெய்லி ஏழை காலுக்கு த்ரீ டியில் ஷோ போடுறாங்க. இந்த சிவன் மேலே த்ரீ டி லைட்டை கொண்டு பல காட்சிகள் காமிக்கிறாங்க. அது பார்க்கறதுக்கு உண்மையாக நல்லா இருக்குது. நானும் அதை வீடியோவாக எடுத்திருக்கேன். அதை வந்து பார்ட் டூ வீடியோவாக போடுறேன் நான். சிலையை சுற்றி பார்த்தாச்சு. ஸ்டார்டிங்கில் ஒரு வணக்கத்தை போட்ட மாதிரி இப்பயும் ஒரு வணக்கத்தை போட்டுட்டு அப்படியே அந்த இடத்துலேருந்து கிளம்புனோம். அங்கே போகும்போது ஒரு என்ட்ரன்ஸில் வந்து சாமி சிலையை வச்சு வழிபட்டுட்டு இருந்தாங்க. அங்கே அந்த வழிபாடு நடத்துகிறவங்க வந்து ஃபாரினர்ஸாக தான் இருந்தாங்க. அவங்க பார்க்கறதுக்கு வெளிநாட்டாள் மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து தியானலிங்கம் செல்ற வழி. நம்ம அங்கே போயிட்டு தியானம் பண்ணலாம். அங்கே போனோம்னா மொபைல் அலௌடு கிடையாது. அதனால நம்ம பேக் கொடுக்குற இடத்துல மொபைலை கொடுத்தோம்னா அதுக்கும் ஒரு டோக்கன் தருவாங்க. மொபைலை கொடுத்துட்டு போகலாம். இங்கே போனால் தியானம் பண்ணலாம், அங்கே மொபைல் அலௌடு கிடையாது. இந்த சேனலோட நோக்கமே என்னன்னா, நாங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்த நீங்களும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த வீடியோவை போடுறோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கு ஆல்ரெடி இந்த விஷயம் தெரியும்னா தெரிஞ்சதோட விட்டுறாம ஷேர் பண்ணுங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். Thank you for வாட்சிங்.